சேனலில் கடந்த ரெண்டு மூணு வீடியோக்கள் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலகப் போர் சம்மந்தமான வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுலேயும் குறிப்பாக ஜப்பானோட ஹோல்ட் ஹவுஸை பற்றி பார்த்துருந்தோம். இந்த வரிசையில் லேட்டஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா டெரோ நக்குமுரா அப்படின்ற ஒரு ஜப்பான் ஹோல்ட் அவுட்டை பற்றி போட்டிருந்தோம். வீடியோவோட கடைசியில் இரண்டாம் உலகப் போரில் நடந்த ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் அந்த அட்லாண்டிக் பெருங்கடலில் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டனும் ஜெர்மனியும் போர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த பிரிட்டன் ஜெர்மனி பார்த்தோம் அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுற சப்மரைனை யூஸ் பண்ணி அதோட நிறைய டிரான்ஸ்போர்ட் ஷிப்ஸை பார்த்தா அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதன் மூலியமா பார்த்தோம்னா அமெரிக்கா மற்றும் பிரிட்டனுக்கு பார்த்தோம்னா பெரிய தலைவலியை ஏற்படுத்திட்டு இருந்தது இந்த ஜெர்மனோட யூ போட்ஸ். ஒரு பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வரலான்னு பிரிட்டனும் அமெரிக்காவும் யோசிச்சுக்கிட்டு இருந்த வேலையில தான் நபர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வியர்டான ஐடியா கொடுக்கறது. அந்த வியர்டான ஐடியா என்ன அப்படின்னா, பனிக்கட்டியில பார்த்தோம் அப்படின்னா விமானம் தாங்கி கப்பல் செய்யலான்ற மாதிரியான வியர்டான ஐடியாவா கொடுக்குறாரு. அது பனிக்கட்டியில விமானம் தாங்கி கப்பல், இது என்னப்பா புதுசாக இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதற்கு புரோட்டோடைப் வரைக்கும் உருவாகி அது சக்ஸஸ்ஃபுல் ஆகிருக்கு. இதை கப்பலாக மாற்றினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல நிறைய சிக்கல் வந்திருக்கு. இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு, அது எப்படி முடிவானது, கடைசியில் கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. என்னோட சேனலில் இரண்டாம் உலகப் போரில் வித்தியாசமாக நடந்த மூன்று விஷயங்களை இது வரைக்கும் நம்ம பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். இதில் ஒன்று பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்க கப்பல் வீரர்களால் ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பல் உருளைக்கிழங்கால் அடித்து மூழ்கடிக்கப்பட்டதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அடுத்த ரெண்டு வீடியோ பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானோட ரெண்டு ஹோல்ட் அவுட்ஸை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். ஒருத்தர் இருபத்தி ஒன்பது வருடமாக காட்டுக்குள்ளே பதுங்கி இருந்திருக்காரு, இன்னொருத்தர் முப்பது வருடமாக காட்டுக்குள்ளே பதுங்கி இருந்திருக்காரு. இந்த மூணு வீடியோ பார்க்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்தது அப்படின்னா அதற்கான லிங்கை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மேலே இருக்க ஐ ஐக்கான்லையும் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மூணு வீடியோவை தொடர்ந்து நாலாவது வீடியோ இரண்டாம் உலகப் போரில் நடந்த இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐடியாவை கேட்கும் போது கொஞ்சம் கிறுக்குத்தனமாக தான் இருக்கும், பட் இதை எக்ஸிக்யூட் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரோட்டோடைப் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக ஒர்க்காக இருக்கு. இதோட ஒரிஜினல் மாடல் பார்த்தோம் அப்படின்னா உருவாக்குறதுல நிறைய கன்ஸ்ட்ரெயின்ஸ், அது மட்டும் இல்லாமல் பண விரயங்கள் நிறைய ஏற்படுறதுனாலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராஜெக்டை பார்த்தோம் அப்படின்னா கைவிட்டிருக்காங்க. இந்த ஒரு ப்ராஜெக்டோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராஜெக்ட் ஹபாஹுப். ஹபாகுபா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அந்த ப்ராஜெக்டோட பேராக வச்சுருக்காங்க. இந்த ஒரு ப்ராஜெக்டில் தான் அவங்க பிளான் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பணியாளான கேரியர்ஷிப், அதாவது விமானம் தாங்கி கப்பல். என்னது விமானம் தாங்கி கப்பல் ஐஸில் செய்ய போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு ஐடியா கேட்க ரொம்பவுமே வியர்டாக இருக்குது. இது என்ன கொஞ்சம் எங்களை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ப்ரொப்போசல் கொடுத்து இதுக்கான ப்ரோட்டோடைப் ரெடி பண்ணி இதுக்கு அப்புறமா நிறைய வேரியண்ட் பயன்படுத்தி ஈஸியாக ஒரு கப்பலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுகளுக்குள்ளே கட்டி முடிக்கலான்னு பிளான் பண்ணி கட்டுறது வெட்டி செலவு அப்படின்னு விட்டுட்டும் போயிருக்காங்க. இப்போ பனிக்கட்டியில் விமானம் தாங்கி கப்பல் தயாரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்னப்பா தேவை அவ்வளோ தூரம் இருந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு போவோம். இந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தான் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலக போர் ரொம்பவுமே இன்டென்ஸாக நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லணும். இன்டென்ஸாக நடந்துகிட்டு இருக்க போரில் ஜெர்மனி பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டனுக்கும் சரி அமெரிக்காவும் சரி இந்த ஒரு அட்லாண்டிக் ஏரியாவில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அட்லாண்டிக் பெருங்கடலில் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய தலைவலியை பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மன் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் கொடுத்துருக்கு. அப்படி என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அமெரிக்காவும் பிரிட்டனும் அந்த அட்லாண்டிக் ஓசன்ல செயல்படுத்தப்படக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட் ஷிப்பாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் நேவல் ஃபிளீட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மனோட யூ போட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான மூழ்கி கப்பல் பார்த்தோம் அப்படின்னா அதுல இருந்து குண்டுகளை பயன்படுத்தி அழிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துருக்கு. அதனால தலைவலியை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வான்படையை பயன்படுத்தலாமே அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல தான் ஒரு காலகட்டத்தில் இவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்க ஊர்ல இருந்து டேக் ஆஃப் ஆகி அட்லாண்டிக் ஓசன் போற அளவுக்கான பெட்ரோல் பேக்கப் பார்த்தோம் அப்படின்னா இதுல இல்லாம இருந்திருக்கு. ஒரு கன்ஸ்ட்ரெயினால பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மனி இங்களுக்குள்ள அட்லாண்டிக் ஓசன்ல புகுந்து விளையாண்டுகிட்டு இருந்திருக்காங்க. ஃப்ரஸ்ட்ரேஷன் ஒரு கட்டத்துக்கு மேல வெறியாகி இவங்க எப்படியாச்சும் காலி பண்ணிருப்பா, இத்துக்காண்டு போட்டு வச்சு அம்பிட்டு அடிச்சு காலி பண்ணி போடுறான்ட்டு பிரிட்டனும் அமெரிக்காவும் யோசிக்கும் போது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அங்க இருக்க எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது தான் ஒருத்தர் இதை பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஐடியா தான் பார்த்தோம் அப்படின்னா பனிக்கட்டியால உருவாக போற விமானம் தாங்கி கப்பல். ஒரு விமானம் தாங்கி கப்பலோட தூரம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி நீளமும் மூன்றாயிரம் அடி அகலமும் இருக்கிற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட்டும் போட்டு கொடுத்துருக்காரு. பார்த்து பிரிட்டன் கவர்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா என்னைய பார்த்தா எப்படா தெரியுது அப்படின்ற மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சிருந்திருக்காங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேல வேற வழி இல்லாமையே இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்க கூடாதுன்ற மாதிரி கன்வின்ஸும் ஆயிருக்காங்க. கன்வின்ஸ் ஆன ரெண்டு பேர் யார் யாரு பார்த்தோம் அப்படின்னா ஒன்னு வின்ஸ்டன் சர்ச்சில், இன்னொருத்தவர் பார்த்தோம் அப்படின்னா மவுண்ட் பேட்டன். ரெண்டு பேருமே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஹிஸ்டரி புக்கில் இருந்திருப்பாங்க. அந்த ஹிஸ்டரி புக்கில் ரெண்டு பேர் தான் இந்த கதையிலையும் இருக்காங்க. பேட்டன் தான் பார்த்தோம் அப்படின்னா அப்போது ஒருங்கிணைந்த ராணுவ ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தோம் பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த ஒருங்கிணைந்த ராணுவ ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்றது வந்து நேவல் ஃபிளீட்டாக இருந்தாலும் சரி, ஆர்மியாக இருந்தாலும் சரி, ஏர்ஃபோர்ஸாக இருந்தாலும் சரி, மூணுமே கம்பைன் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வின்ஸ்டன் சர்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு மேலே பிரசிடிங் ஆஃபீஸராகவும் இருந்திருக்காரு. ஆ சரிப்பா, இந்த ஐடியா கொடுத்த அந்த அறிவாளி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட பேரு geoffrey pyke. இந்த geoffrey pyke தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான நூதனமான ஒரு ஐடியாவையும் கொடுக்குறாரு. இந்த geoffrey pyke யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் ஒரு முரண்பாடான கண்டுபிடிப்பாளர்னே சொல்லலாம். எதனால அப்படின்னா அவரோட திங்கிங் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அவுட் ஆஃப் the பாக்ஸ்ல தான் இருக்கும். அது போக அவரோட ஒவ்வொரு கண்டுபிடிப்புமே பார்த்தோம் அப்படின்னா இன்றளவும் கூட இப்படிலாமா கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவு இருக்கும். கண்டுபிடிச்ச கான்செப்ட் தான் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம ஸ்னோ பைக்ஸ்ல ஓட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோ பைக்ஸ்ல இவரோட கான்செப்ட் தான். ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு நிறைய ஐடியா தோணுது. எப்படி வாரில் நம்ம சமாளிக்கலாம், எதிரிகளை அட்டாக் பண்ணலாம், எந்த மாதிரியான மிஷின்ஸ் நம்ம பயன்படுத்தலாம்ன்ற மாதிரி நிறைய ஐடியாக்கள் இருக்கு. அதுல அவர் கொடுத்த வியர்டான ஒரு ஐடியா என்ன அப்படின்னா காலகட்டத்தில் பிரிட்டன் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எதிரி நாட்டோட ஏர்கிராஃப்ட்லாம் என்னென்ன வருதுன்னு பாக்குறதுக்காக ரேடார்களை பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணி இருந்திருக்காங்க. ஒரு சமயத்தில் அவர் கொடுத்த ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பெரிய பலூனில் மைக்ரோஃபோனையும் ஒரு டிரான்ஸ்மிட்டரையும் கட்டி விடுங்க, அப்படி கட்டி விட்டீங்க அப்படின்னா ஏரோப்ளைன் வர சத்தத்தை கேட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியான சில வியர்டான ஐடியாவும் இவர் கொடுத்துருக்காரு. நம்ம காலகட்டத்தில் இவர் கொடுத்த ஐடியாவெல்லாம் பார்த்தா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, இதெல்லாம் கதைக்கே ஆகாதுன்ற மாதிரி. இருக்கிற சமயத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் இவரோட தலைமை அதிகாரியாக வர்றாரு. இவர் தலைமை அதிகாரியாக வரும்போது geoffrey pyke என்ன பண்றாரு அப்படின்னா இவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதேசத்துல ஆர்மி வீரர்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வெஹிக்கிளோட மாடலை போய் கொடுக்குறாரு. மாடலை பார்த்தா மவுண்ட் பேட்டன் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா தன்னோட உயர்தியான வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு அனுப்புறாரு. பார்த்தோம் அப்படின்னா இதை கடப்பில் போறாங்க, இது நமக்கு தேவையில்லைன்னு. பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா யூகே இந்த ஐடியாவை யுனைடெட் நேஷனுக்கு பார்த்தோம் அப்படின்னா கொடுக்குது. யுனைடெட் நேஷன் அதை வாங்கி பார்த்துட்டு இது நல்லா இருக்கு, ஐடியாவை டிரைவ் பண்ண வர அமெரிக்காவுக்கு அனுப்பி வைங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த ஐடியாவை டிரைவ் பண்ணது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரி பேக்கு தான் பார்த்தோம்னா இந்த ஐடியா கொடுக்குறாரு. அவரும் அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க. அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க. அமெரிக்காவுக்கு போனோன்னா அவர் என்ன பண்றாரு, மீட்டிங் சொல்றாரு. மீட்டிங்ல போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் உருவாக்கலான்ற மாதிரி ஐடியா கொடுக்குறாரு. ஐடியா கொடுத்து அது எக்ஸிக்யூட் பண்ணும்போதே பார்த்தோம் அப்படின்னா அதுல நிறைய இம்ப்ரவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இது பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்க ராணுவ இன்ஜினியர்களை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ் ஆகுது இவரோட ஆக்டிவிட்டி. மட்டும் இல்லாம இவர் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஹைப்பரா இருக்காது. அது போக இவரோட அவுட்ஃபிட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாதிரி இவன் சொல்றதெல்லாம் நடக்குமா நடக்காதான்ற மாதிரி ஒரு டபுள் மைண்ட் செட்ல இருக்க மாதிரி இவரோட அவுட்ஃபிட்ல இருந்திருக்கு. இப்படி நிறைய இம்ப்ரவைசேஷன் கொடுத்து கொடுத்து நிறைய ஸ்ட்ரெஸ் பண்றாரு. இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்ற மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ் பண்றது பார்த்தோம் அப்படின்னா ஒரு அமெரிக்க ராணுவ இன்ஜினியர்களுக்கு பிடிக்கல. பின்னர் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா யூகேக்கே ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு இந்த ஆளை திருப்பி உங்க ஊருக்கு கூப்பிட்டுருங்க, இந்த ஆளை வச்சு நாங்க எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இவர் என்ன பண்றாரு, அதற்கான ஐடியா மட்டும் கொடுத்துட்டு இவர் திருப்பி யூகேக்கே போறாரு. இவரோட ஐடியாவை பேஸ் பண்ணி தான் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்க ராணுவ இன்ஜினியர்கள் பிரதேசத்துல ஆர்மி வீரர்களை கேரி பண்ணி போகக்கூடிய ஒரு வண்டியையும் தயாரிக்கிறாங்க. இந்த geoffrey pyke பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கால இருக்கும்போது இதை பத்தி யோசிக்கும் போது தான் பார்த்தோம் அப்படின்னா யோசனைக்கு வந்ததுதான் பனி பனிக்கட்டியை பயன்படுத்தி விமானம் தாங்கி கப்பல் செய்யறது. இதற்கான ஐடியாவை பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி அதுக்கு ப்ளூ பிரிண்ட் போட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு கட்டுரையை எழுதி உரையிடப்பட்ட கவர்ல மவுண்ட் பேட்டனுக்கு அனுப்புறாரு. அதுல என்ன எழுதியிருக்காரு பார்த்தோம் அப்படின்னா இதை மவுண்ட் பேட்டன் தவிர யாரும் பிரிச்சு படிக்கக்கூடாதுன்ற மாதிரி எழுதியிருக்காரு. கம்பெயின் ஆக்டிவிட்டிஸோட ஹெட் குவார்டர்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கவர் போகுது. இந்த கவரை படிச்சு பார்த்த பேட்டர்னுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே ஆச்சரியம், இப்படி கூட பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஆச்சரியம் ஏற்படுது. இவர் என்ன பண்றாரு, இதை வின்ஸ்டன் சர்ச்சில்கிட்ட போய் கொடுக்குறாரு. வின்ஸ்டன் சர்ச்சிலும் பறிச்சு பார்த்து சரி இதற்கான விலையும் கம்மியாகுது, ஏன் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் போருக்கான இதர செலவு இருந்ததுனாலேயே இவங்ககிட்ட இருக்கக்கூடிய இரும்பு அது ரிலேட்டடான ஸ்டீல் பிளேட்ஸ்லாம் உருவாக்குறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப டிமாண்டாக இருக்கிறனால இந்த ஒரு ஐடியா பெட்டராக இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அவரை கூட்டி வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணி பார்த்துடலான்ற மாதிரி இந்த ஒரு ஜெஃப்ரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. பெரிய ஐஸ் கட்டியோ இல்லை ஆர்டிஃபிஷியலாக நம்மளா ரெடி பண்ணி ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை கட்டணும் அப்படின்னா வந்து ஏர்கிராஃப்ட் கேரியராகவும் ஒர்க் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அட்லாண்டிக் ஓசனில் மிதக்கக்கூடிய இனி விமானம் தாங்கி நகரமாகவும் இருக்குன்ற மாதிரி ஐடியாவை கொடுக்குறாரு. அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, கோஹெட் கொடுக்குறாங்க. இதை உருவாக்குறதுக்கு அவங்க ஐடியா கொடுத்து என்னது அப்படின்னா, ஒரு விமானம் தாங்கி கப்பல் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரம் அடி நீளம் இருக்கணும், மூவாயிரம் அடி அகலம் இருக்கணும். போக வெளிப்பக்க சுவர் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி திக்காக இருக்கணுன்ற மாதிரி ஐடியாக்கள் கொடுக்குறாங்க. எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா பேக் எண்டில் ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு காலகட்டத்தில் அந்த ஜெஃப்ரி பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸ் பெட்ரஸ் அப்படின்னு இன்னொரு சக மீட் பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கோல்டு மீட் ஸ்டோரேஜில் மாதிரிகளை தயாரித்து பார்க்கலான்ற மாதிரி அந்த ஒரு கோல்டு ஸ்டோரேஜுக்குள்ளே ஐசாலான ஒரு சின்ன கப்பல் மாதிரியான ஐட்டம் செய்கிறாங்க. செஞ்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா அதை சூட் பண்ணி பார்க்குறாங்க. சூட் பண்ணும்போது அந்த ஐசால செய்யப்பட்ட கப்பல் பார்த்தோம்னா செதறுது. பார்த்த ஜெஃப்ரி என்ன பண்ணுறாரு பார்த்தோம் அப்படின்னா, இது கொஞ்சம் நேரத்தில் ஃபெயிலியர் ஆயிரும் போல், அப்போ நம்ம வேற ஏதாச்சும் யோசிக்கணும்னு. அதுக்கப்புறமா இவரும் இந்த மேக்ஸும் சேர்ந்து புதுவிதமான ஒரு மூலப்பொருளை கண்டுபிடிக்கிறாங்க. அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பைக்ரின்னு ஒரு ஆப்ஜெக்டை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பைக்ரின்றது என்ன அப்படி பார்த்தோம்னா மரத்துகள்களையும் ஐஸையும் பயன்படுத்தி செய்யக்கூடிய பொருள் தான் பார்த்தா இந்த ஒரு பைக்ரி. அது எப்படிப்பா மரத்துளையும் ஐஸ் கட்டியை வச்சு தயாரிப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு மூலக்கூறுல பார்த்தோம் அப்படின்னா பதினாலு சதவீதம் மரத்தூளும் எண்பத்தி ஆறு சதவீதம் ஐஸ் கட்டியும் பயன்படுத்துறாங்க. அது ஒரு மோல்டு மாதிரி ரெடி பண்ணி அதுல இந்த மரத்தூள்களில் போட்டு அதில் தண்ணியை நிப்பி அதை ஃப்ரோசன் பண்றாங்க. ஃப்ரோசன் பண்ற மூலியமா கிடைக்கக்கூடிய இந்த ஒரு ப்ராடக்டை பார்த்தோம் அப்படின்னா பயன்படுத்தி கப்பல் செய்யலாம். இதை பயன்படுத்தி கப்பல் செஞ்சோம் அப்படின்னா கப்பலும் நல்லா மிதக்கும். அது போக எந்த வித குண்டுகள் பட்டாலும் இது உடையாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இதை வச்சு ஆராய்ச்சி செய்து பார்க்கப்படுது. இந்த ஒரு பைரின்னு சொல்லக்கூடிய பொருளை வந்து வைக்கிறாங்க, பிளேஸ் பண்றாங்க. அதுல துப்பாக்கி எடுத்து சுட்டு பார்க்குறாங்க. துப்பாக்கி எடுத்து சுட்டும் போது அந்த புல்லட் போய் அந்த பைரின்ற ப்ராடக்ட்ல அடிச்சு கீழே விழுகுது. பார்த்தோம் அப்படின்னா டேமேஜ் பண்ணல. இதன் மூலியமா பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு ஓகே, இது ஒரு நல்ல ப்ராடக்டா இருக்கு, இதை பயன்படுத்தணும் அப்படின்னா எதிரிகளோட ஒவ்வொரு குண்டுகளையும் நம்மளால தாக்கு பிடிக்க முடியுன்ற மாதிரி பிளான் பண்றாங்க. மட்டும் இல்லாமல் இது தண்ணியில மிதக்குமா அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா, வின்ஸ்டன் சர்ச்சில் தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய பாத் டப்புல சுடுதண்ணியை நெப்பி பைரின்னு சொல்லக்கூடிய இந்த பொருளை போடுறாரு. இந்த தண்ணிக்குள்ள போட்டோடனே மிதக்க ஆரம்பிக்குது. இதோட மெல்டிங் வேகமும் பார்த்தோம் அப்படின்னா நார்மல் ஐஸ் கட்டி எவ்வாறு வேகமாக மெல்ட் ஆகுமோ அதை விட கம்மியாகவே மெல்ட் ஆகி இருந்திருக்கு. இதை பார்த்தோன்னே என்ன சொல்கிறாங்க, உடனே உடனே இதுக்கான வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ப்ரோட்டோடைப்பை பார்த்தோம்னா சின்ன அளவுக்கு செய்யலாம். கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடியோ அறநூறு மீட்டருக்கும் நம்ம செஞ்சு பார்க்கலான்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கனடாக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு லேக்கில் இதற்கான வடிவத்தை கட்டுறாங்க. மோல்டுக்கான இரும்புகள் மற்றும் தகரங்கள்லாம் பயன்படுத்தி கப்பல் மாதிரியான ஒரு மோல்டு ரெடி பண்ணப்படுது. மோல்டு ரெடி பண்ணப்பட்டு இதில் பார்த்தோம் அப்படின்னா மரத்தூள்களை கொட்டுறாங்க. அது போக தண்ணிகளை ஊற்றி ஒரு ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட மோட்டரை வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்த ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. இது ஃப்ரீஸ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா இது நல்லாவே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் இது மிதக்கவும் ஆரம்பிக்குது. ஓகே, இது நல்லா இருக்கே, அடுத்து நம்ம புதுசாக தயாரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இதோட செகண்ட் வேரியண்ட்டான மிகப்பெரிய ஷிப்பை ஒன்று தயாரிக்கிறாங்க. அந்த மிகப்பெரிய ஷிப்புக்கு பார்த்தோம் அப்படின்னா இதோட செலவு இதோட மூன்று மடங்கு நாலு மடங்கு ஆகும். எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் யூரோ ஆகுன்ற மாதிரி கணக்கிடப்படுது. இப்படி ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஐஸ் கட்டி கப்பல் செய்யறதுல அமெரிக்காவோட ஆதிக்கம் அதிகமாகுது. அமெரிக்காவோட ஆதிக்கம் அதிகமாகும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜெஃப்ரியோட நடவடிக்கை எங்களை பிடிக்கல, இவர் இதுல இருந்து விலக்கிருங்க, ஏன்னா வேணா இவர் ஒரு ப்ராப்பர் இன்ஜினியர் கிடையாது, ஐடியா மட்டும் கொடுத்து எல்லாத்தையும் ப்ரெஷர் பண்ணி ஒர்க் பண்ணாம பண்ணிடுவாரு, அதனால அவர் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து அனுப்பிடுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவர் ப்ராஜெக்ட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா சைட்லைன் பண்ணப்படுறாரு. கான்செப்ட் என்னமோ இவர் கொடுத்தது தான், பட் இவர் மேல இருந்த ஒரு விதமான எதிர்ப்புனால பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா இந்த ப்ராஜெக்ட்லேருந்து இவரை சைட்லைன் பண்ணி வச்சிட்டாங்க. சைட்லைன் பண்ணதுக்கு அப்புறமா அங்கே பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஆர்மி இன்ஜினியர்கள், நேவல் இன்ஜினியர்களை கொண்டு வராங்க. ஐடியாக்களை அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணணும், என்ன பண்ணலாம்னு கேட்குறாங்க. உடனே அவங்க என்ன ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்னா, இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளேருந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம் வைக்கணும், நிறைய பைப்புகளை பயன்படுத்தி இதை உள்ளேருந்தே கூல் பண்ணணும், அது போக இதோட சேர்ந்து இரும்பு, அது போக இந்த போக இந்த பயிரின்ற ஐட்டத்தை சேர்த்து பண்ணோம் அப்படின்னா இது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து என்னன்னா இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச மாடர்னோட எக்ஸ்ட்ரா செலவாகுன்ற மாதிரி பண்றாங்க. செலவுகள் பார்த்தோம் அப்படின்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சனாலையும் ஒரு திட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமா கைவிடவும் ஆரம்பிக்கிறாங்க பிரிட்டன் அரசு. போக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பிட்ட நாள்ல இதை கட்டியே முடிக்க முடியாது. அது போக இதுல இருக்க இன்னொரு டிராபேக் என்னன்னா, இப்போ நீங்க அட்லாண்டிக் ஓசனுக்கு இதை கொண்டு போகணும் அப்படின்னா அட்லாண்டிக் ஓசன் பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல தான் செய்யணும், அப்பதான் அட்லாண்டிக் ஓசனுக்குள்ள தள்ளி விட முடியுன்ற மாதிரி சொல்றாங்க. இது போக என்ன ஆகும் அப்படின்னா உள்ளுக்குள்ள ரெண்டு இன்ஜின்கள் ஓடுறதுனால அது ஹீட் ஆகும். அப்ப அந்த ஹீட்டை சரி பண்றதுக்காக நிறைய ரெஃப்ரிஜிரேட்டர்ஸ் நம்ம பயன்படுத்தணுன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்படி நாளுக்கு நாள் இது மேல இருக்கக்கூடிய ஐடியா பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா ஃபேடாக ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே அதை விடுங்கப்பா, பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே வேணாம், எவ்வளோலாம் செலவழிச்சா ஒன்றும் பண்ண முடியாது, ஏதாச்சும் நம்ம ஆல்டர்னேட்டிவாக யோசிச்சுக்கலான்ற மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு இடத்த கைவிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கான்செப்ட் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் இப்படி கைவிடப்பட்டு அதுக்கான மாற்று வழியை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, கனடாவில் ஒரு ப்ரோட்டோடைப் ஒன்று செஞ்சு வச்சிருந்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தோம்னா, ப்ரோட்டோடைப் செஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னோம்ல, அது வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு சம்மர் ஆகிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோ தூரம் பார்த்தோம் அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்தக்கூடிய அந்த இன்சுலேஷன் மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ நல்ல வகையில் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் வந்து ஒரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதை கண்டுபிடிச்ச வரையே பார்த்தோம் அப்படின்னா இதுல இருந்து சைட்லைன் பண்ணிட்டாங்க. அதனால ஏற்பட்ட டிப்ரெஷனால பார்த்தோம் அப்படின்னா இவர் அடுத்த கொஞ்ச நாள்லேயே இறந்தும் போறாரு.
என்றைக்குமே ஒரு கண்டுபிடிப்பு பார்த்தோம் அப்படின்னா பேப்பரில் ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் அதை நிஜத்துக்கு கொண்டு வரும்போது தான் அதில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ், அதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு அது எவ்வளவோ மேல் அப்படின்ற மாதிரி போகவும் வச்சிரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமான கொரிய நிகழ்வு இருக்குது. கிட்டத்தட்ட வெறும் ஒரு மரத்துக்காக பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவோட பாமர் ஃபைட்டர் ஜெட்ஸ், அது மட்டும் இல்லாமல் விமானம் தாங்கி கப்பல் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொரியாவை நோக்கி போயிருந்திருக்கு. அதனால அந்த ஒரு மரத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, போர் மூண்டதா அப்படின்றத வந்து நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இதோட இன்னொரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பருக்கும் தெரியணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இது பண்ணுற சுவாரஸ்யமான இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.